அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் மஹ்கமில் தன்சீல் வ பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன பதஷ ரப்பிக லஷதீத். வகால நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமல் லிகுல்லி இம்ரின் மா நவா. அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானம் எம்பெருமான கோமான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கே உரித்தாகட்டுமாக என்று கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் பல்வேறு விதமான போர்களை கண்ட போதும், அதில் பல்வேறு விதமான வெற்றி தோல்விகளை மாற்றி மாற்றி நாம் கண்ட போதும், அத்தனை போர்களை காட்டிலும் அனைத்து போர்களுக்கும் ஒரு அடித்தளமாக, ஒரு அஸ்திவாரமாக, ஒரு ஆணிவேராக இருந்த ஒரு போர் அப்படின்னா அது பத்ரு போர். ஏன் அப்படின்னா இந்த பத்ரு போரில் நடந்தது போன்ற அதிசயங்களும் அற்புதங்களும் இதற்கு முன்பும் நடந்தது கிடையாது, அதற்கு பின்னாடி நம்ம நடந்தது கிடையாது. அப்பேற்பட்ட பல்வேறு விதமான அத்தாட்சிகளை உடையது அந்த பத்ரு போர். அதனால தான் ரமலான் மாசத்துல பத்ரு சஹாபாக்குடைய பெயர்களை கொண்டு, அவர்கள் செய்த தியாகங்களை கொண்டு நாம் அதை நினைவுபடுத்தி அவர்களுக்காக நாம் துவா செய்கின்றோம். அவர்களுடைய பெயரை வைத்து நாமும் துவா செய்து கொள்கின்றோம். இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த பத்ரு போர், எதுக்காக அந்த பத்ரு இவ்வளோ சிறப்பாக இருக்கு அப்படின்ற நம்ம இந்த காணொலி மூலயமா காண இருக்கிறோம். பத்ரு போர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, உஹைரா அப்படின்ற வியாபார கூட்டம் என்ன பண்ணிரும், முஸ்லீம்களுடைய கனிமத்து பொருட்கள்லாம் எடுத்துட்டு ஷாம் பக்கமாக ஓடி போயிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த கூட்டம் திரும்பி மக்காவுக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, அதாவது திரும்பி ஊர் திரும்புது அப்படின்னு தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ரசூலுல்லாஹ் ரெண்டு சஹாபாக்கள் அனுப்பி விடுவாங்க. அனுப்பிவிட்டு இந்த மாதிரி வந்து அந்த உஹைரான்ற கூட்டம் வருதாம்ப்பா, போயிட்டு கண்காணிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சஹாபாக்கள் அனுப்பி விடுறாங்க. ஆனால் சஹாபாக்கள் வந்து உஹைரான்ற கூட்டத்தை தேடும்போது ஒரு சரியான ஒரு ஆச்சரியத்தை பார்க்குறாங்க. என்னன்னா, அபூ சுஃபியானோட பெரும் வியாபார கூட்டம் பயணத்தை நோக்கி மற்ற ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது. அதை பார்த்த சஹாபாக்கள் இருவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி அபூ சுஃபியானோட வியாபார கூட்டத்தை பார்த்தோம், அங்கே கண்டிப்பாக 50,000க்கு மேலே தங்க நாணயங்களை வச்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் 1000த்திற்கு மேற்பட்ட ஒட்டகங்களை வச்சுருக்காங்க, நம்ம மட்டும் அந்த வியாபார கூட்டத்துடன் போராடி அதை அனைத்தையும் கைப்பற்றி விட்டால் நிச்சயமாக அது மக்கத்து காப்பீர்களுக்கு ஆறாத வடுவாக பதிந்துவிடும் யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மத்தியில் ஒரு பகிரங்க அழைப்பு விடுறாங்க.
அதோ குறைஷி கூட்டத்தின் வியாபார கூட்டம் சென்று கொண்டிருக்கின்றது, குறைஷி கூட்டத்தின் வியாபார கூட்டம் வந்து கொண்டிருக்கின்றது, புறப்படுங்கள், நிச்சயமா அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதில் வெற்றியை கொடுக்க முடியும், அதை நமக்கு அளிக்க முடியும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மத்தியில் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் யாருமே கம்பல்ல பண்ணலை. ஏன்னா யாருக்குமே தெரியாது இது ஒரு போரா மாறப்போகுது, இதுதான் இஸ்லாத்தின் முதல் போராக இருக்க போகின்றது, அதில் அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்க போகிறது என்று எந்த ஒரு நபருக்கும் தெரியாது. விருப்பப்பட்டவங்க மட்டும் வந்து சேர்றாங்க. முஸ்லீம்கள் படையில் ஆட்கள் கூடுது. அங்கிட்ட அப்படியே அபு சுஃபியானோட வியாபார கூட்டத்தை அப்படியே பார்த்தோம்னா, அபு சுஃபியான் இயல்புலேயே ரொம்ப புத்திசாலியானவர். அவர் என்ன பண்ணுறாரு, எதிரில் வரக்கூடிய மக்கள்லாம் விசாரிப்பார் எப்பயுமே. அவர்கிட்ட வந்து ஒரு செய்தி எட்டிடுது, இந்த மாதிரி மதீனாலேருந்து படை கிளம்பி இருக்கு நம்மை நோக்கி. உடனடியாக லம்லம் அப்படின்றவனை ஒருத்தவனை அழைத்து உடனடியாக நீ மக்காவிற்கு சென்று உதவிக்காக ஆட்களை கூட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லி லம்லம் அப்படின்றவனை அனுப்புறாரு. லம்லம் என்ன பண்ணிட்டான், தன்னுடைய ஒட்டகத்துடைய மூக்கை அறுத்து விட்டு தன்னுடைய ஆடைகளை கிழித்து விட்டு மக்காவிற்குள்ள போறான். குறைஷிகள் மத்தியில் சொல்றான், குறைஷிகளே, நம்முடைய வியாபார கூட்டத்தை முஸ்லிம்கள் தாக்கி விட்டார்கள், அபூ சுஃபியானுக்கு உதவி தேவைப்படுகின்றது, எனவே அவர் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார், உடனடியாக அவருக்கு உதவியாக நீங்கள் கிளம்புங்கள் என்று அவர் ஒரு பகிரங்க அழைப்பு விடுறாரு. மக்கால ஒரு சரியான ஒரு அந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டமே ஆயிருச்சு. உடனடியாக அந்த விஷயத்தை கேட்ட உடனே குறைஷிகள்லாம் கிளம்புறாங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் முஸ்லீம்களை நம்ம ஒரு வழி பண்ண விடக்கூடாது அப்படின்னு எல்லாம் கிளம்புறாங்க. நம்ம பார்க்க வேண்டியது என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, மக்கால 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் கிளம்புறாங்க. 1000த்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் கிளம்புறாங்க. எண்ணிலடங்கா கைவிட்டு எண்ணிலடங்கா ஒட்டகங்களை அவங்க வச்சிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட குதிரைகளை வச்சிருக்காங்க. 600க்கும் மேற்பட்ட கவச ஆடைகள், வாள்கள், வேல்கள், வில்கள் என்று பல்வேறு விதமான ஆயுதங்கள் அத்தனை வச்சிருக்காங்க. ஆனால் அப்படியே நம்ம முஸ்லீம் சைட்ஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 313 சஹாபாக்கள், 1000 எங்கே இருக்குது, 313 எங்கே இருக்குது? இரண்டே இரண்டு குதிரைகள், 70 ஒட்டகங்கள், ஒரு ஒட்டகத்துக்கு 3 பேர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடன் அலி ரலியல்லாஹு அன்ஹும் மர்ஷத் இப்னு அபூ மர்ஷத் என்பவர்களும் பயணம் செய்கின்றார்கள். இப்படி முஸ்லிம்கள் கூட்டத்திலையும் காஃபிர்கள் கூட்டத்திலையும் எண்ணிக்கையில் அடிப்படையில் கூட காஃபிர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். 313க்கு எதிராக 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள். அப்படி அபூ சுஃபியான் பக்கம் நம்ம வந்தோம் அப்படின்னா, அபூ சுஃபியான் என்ன பண்ணுறாரு, எதிரில் வர்றவங்கட்டெல்லாம் அப்படி விசாரிச்சுட்டே வர்றாரு. என்ன விஷயம், ஏது விஷயம், எதிரில் என்ன வந்துக்கிட்டு இருக்காங்களா, என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டே வர்றாரு.
வந்துட்டே இருக்கும்போது ஒரு மனிதர் சொல்கிறாரு. அந்த மனிதர் சொன்ன வார்த்தையை நம்ம உற்று கவனிக்க வேண்டும். நான் வந்து ரெண்டு நபர்களை நீரோடையின் பக்கம் பார்த்தேன். அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தன்னோட ஒட்டகத்துக்கு வந்து தண்ணீர் போட்டிகிட்டு இருந்தாங்க, மற்றும் தண்ணீர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அபூ சுஃபியான் டக்குன்னு ஒரு கிளிக் ஆயிருச்சு. என்ன ஏதுன்னு பார்க்கறக்கா அந்த நீரோட பக்கம் போகிறாரு. போயிட்டு பார்த்தா அங்கே ஒட்டகத்தோட சாணம் இருக்குது. அந்த ஒட்டக சாணத்தை கிண்டுறாங்க. கிண்டி பார்க்கும்போது அபூ சுஃபியானுக்கு ஒரு ஆச்சரியம். என்ன அப்படின்னா, அந்த ஒட்டகத்துடைய சாணத்தில் எத்திரிப்புடைய பேரிச்சம்பழம் இருக்குது. பார்த்த அடுத்த செகண்டு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் கன்ஃபார்மாக கிடையாது, ஆனால் இருந்தாலும் வர்றாங்க அப்படின்ற செய்தி மட்டும் தான் தெரிஞ்சிருந்துச்சு. ஆனால் இப்போ கன்ஃபார்மே ஆயிருச்சு, கண்டிப்பாக முஸ்லீம்கள் நம்மை நோக்கி படை நகர்த்தி விட்டார்கள், எனவே நாம் இந்த பாதையை மாற்ற வேண்டும் என்று உடனடியாக பாதையை மாற்றுறாரு. உடனடியாக பாதையை மாற்றிடுறாரு. பாதையை மாற்றினதுக்கப்புறம் ஒரு கடிதம் எழுதுறாரு மக்காவாசிகளுக்கு, இந்த மாதிரி நம்முடைய வியாபார பொருட்கள்லாம் தப்பிச்சிருச்சு, எனவே நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லி மக்கத்து காஃபியர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த இடத்துல நாம் பார்க்கணும், அல்லாஹுடைய நாட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்று. ஒரு மனிதனுடைய நாட்டத்தை தாண்டி இறைவனுடைய நாட்டம் எவ்வாறு இருக்கின்ற பார்க்கணும். பத்ரு போர் நடந்ததுக்கு ஒரு மிக முக்கிய ஒரு புள்ளியாக இருந்தது அபூஜஹல். அவனுடைய கர்வத்தின் காரணமாகத்தான் பத்ரு போர் என்பது ஆரம்பிக்க தொடங்கியது. அவனுடைய மடமைத்தனம், அதன் காரணமாகத்தான் பத்ரு போரின் ஒரு ஆரம்ப புள்ளி அபூஜஹல். அவன் என்ன பண்றான், இந்த செய்தி அவங்கள்ட்ட வருது. வந்தோன்னே என்ன பண்ணியிருக்கணும், எல்லா மக்களும் சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க போகலாம், சில பேர் சொல்கிறாங்க போக வேணாம் அப்படின்றாங்க. சில பேர் போகவும் செஞ்சுட்டாங்க. 1300 பேரை வந்தாங்க, ஒரு 300 பேர் ஒரு கூட்டத்தை சேர்ந்தவங்க, அவங்களாம் கிளம்பிட்டாங்க. 1000 பேர் தான் இருக்காங்க. இப்போ சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து நம்ம கிளம்பிடலாமா கிளம்ப வேணாமான்ட்டு நடுவில் வந்து நிறைய ஒரு சலசலப்பு ஏற்படுது. அபூஜகல் சொன்ன வார்த்தையை நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அபூஜகல் சொல்கிறான், நம்ம பத்ருக்கு போவோம், போயிட்டு ஒட்டகத்தெல்லாம் அறுப்போம், அறுத்து நல்லா சாப்பிடுவோம், நைட்டு ஃபுல்லாக குடிப்போம், என்ன மதுவை குடிப்போம், நைட்டு ஃபுல்லாக அடிமை பெண்களை டான்ஸ் ஆட விட்டு நம்ம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இது மக்கா முழுவதும் இந்த அரபு உலகம் முழுவதும் பரவும். அன்னிலிருந்து இந்த அரபுலகத்துக்கு நம்மளுடைய விஷயங்கள் தெரிந்த இருந்து நம்மின் மீது, நம் குறைஷி கூட்டத்தின் மீது அனைத்து அரபுகளுக்கும் ஒரு பயம் வரும். அதன் காரணமாகவாவது நாம் நிச்சயமாக பத்ருக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். எல்லாம் பத்ரை நோக்கி போகிறாங்க, இஸ்லாமியன் பத்ரை நோக்கி வர்றாங்க. இறுதியாக என்ன ஆயிடுது, சில சம்பவங்களின் காரணமாக போர் என்பது வாஜிபாகி விடுகின்றது. போர் என்பது கட்டாயமாயிருது. என்ன பண்ணுறேனே தெரியலை. நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நைட்டு என்ன பண்ணுறாங்க, போர் நாளை காலையில் ஆரம்பம்னா நைட்டு ரசுல்லா என்ன பண்ணுறாங்க, அந்த போர்க்களத்துக்கு போயிட்டு இந்தந்த இடத்துலலாம் இந்தந்த மனிதர் மௌத்தாவார், இந்தந்த இடத்துலலாம் இந்த மனிதர் மௌத்தாவார், அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாங்க. போருடைய வியூகத்தை அப்படி அமைச்சு கொடுக்குறாங்க ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எனக்கு வாக்களிச்சை நிச்சயமாக நிறைவேற்றுவான் என்று சஹாபாக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் போர் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் போர் ஸ்டார்ட் ஆகுது. சரியான மூர்க்கத்தனமாக இருந்தது அந்த போர். எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா 1300 பேர் இருந்த அந்த கூட்டத்தில் இப்பொழுது 1000 நபர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் எதிரில் 313 நபர்கள். நாம் சற்று இந்த விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். எண்ணிக்கையில் அதிகமான நபர்களுடன் 313 பேர் போர் செய்கிறாங்க அப்படின்னா எவ்வாறு அந்த போர் இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 1000 பேர் ஒரு கூட்டத்தில் இருக்கான், அவங்களிருந்து ஒருத்தன் ஒரு ஆளை வெட்டினானா இன்னொருத்தன் இன்னும் அதே ஆளை மறுபடியும் வெட்டுவான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த போர் கொடூரமாக நடக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு கலங்கிட்டாங்க. என்னடா போர் இவ்வளவு மூர்க்கத்தனமா போதே, இஸ்லாத்திற்காக சண்டை போடுபவர்கள் அடி வாங்கி கொண்டிருக்கின்றார்களே, ஒரு நெஞ்சு தாங்கலை. எப்பேற்பட்ட நபி, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவால் இவ்வுலகத்திற்கு ரஹ்மத்துல் ஆலமீனாக அனுப்பப்பட்ட நபியுடைய நெஞ்சு தாங்கலை. தன்னுடைய கூடாரத்திலிருந்து இரு கைகளை ஏந்தி துவா செய்கின்றார்கள். யா அல்லாஹ், நீ இந்த கூட்டத்தை அழித்து விட்டால் இனி இந்த உலகத்தில் உன்னை வணங்குவதற்கு வேறு கூட்டம் இல்லை யா ரஹ்மானே, எனவே நீ எனக்கு வாக்களித்ததை கொடு என்று துவா செய்கின்றார்கள். யார் துவா செய்கிறார்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அதாவது உலகத்திற்கே அருட்கொடையாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி வைத்ததாக அவன் சாட்சி சொல்கின்றான். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று இறைவனே கூறுகிறானோ அப்பேற்பட்டவர் தன் இரு கைகளை நோக்கி துவா செய்கின்றார். இரு கைகளை ஏந்தி வானத்தை பார்த்து துவா செய்கின்றார்கள். அவருடைய துவா கபூலாக இருக்குமா? அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் பாருங்க, வானவர்களை படை சூழ அப்படியே இறக்குறான். பூமியில வானவர்களை படை சூழ இறக்குறான். ஆயிரக்கணக்கான வானவர்களை இறக்கியதாக சூரத்துல் அன்ஃபால்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 8வது ஆயத்துல கூறுறான், குறிப்பிடுறான். அந்த நேரத்தில் நம்ம வானவர்களை உங்களுக்கு உதவியாக நாம் அனுப்பினோம் அப்படின்னு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்ஃபால்ல 8வது ஆயத்துல சொல்றான். அது மட்டும் அல்லாமல் இத விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை நோக்கி நம்முடைய தலையை நிறுத்தி பார்க்குறாங்க. இந்த விஷயத்தை பார்த்த உடனே பின்னால் இருக்க அபூபக்கர் இல்லான்னு சொல்கிறாங்க, அபூபக்கர் அலி இல்லான்னு சொல்கிறாங்க, அபூபக்கரே நீங்கள் நற்செய்தி அடைந்து கொள்ளுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய குதிரையின் கடிவாளத்தை பிடித்து கொண்டு அவருடைய உடல்களின் மண் புழுதிகள் பறந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள், வருகின்றார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
அது மட்டும் அல்லாமல் பல்வேறு விதமான சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நான் கத்தியை தான் எடுத்துட்டு இப்படி பின்னாடி போயிட்டு இருந்த எதிரிக்கு நான் வெட்டுவதற்கு முன்னாடி அவன் தலையை சரிந்து கீழே கிடந்தது. நான் கத்தியை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன், அவனை வெட்டுறதுக்காக போனேன், கத்தியை தூக்குறேன், தலை தனியாக துண்டாக விழுந்திருக்கு. பல்வேறு விதமான நபர்கள் காஃபிர்களே சொல்கிறாங்க, என்னை கைது செய்வதற்கு இவர்கள் கிடையாது, என்னை வேறு ஒரு நபர், அவர் ரொம்ப அழகாக இருந்தார், அவர் தான் என்னை கைது செஞ்சார் அப்படின்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களா பல்வேறு விதமான அத்தாட்சிகள் அந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிகிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தாட்சிக்கு ஆதாரமாக தன்னுடைய குர்ஆனிலே சொல்லிட்டான், நான் மலக்குமார்களை இறக்கி வச்சேன், 1000த்திற்கும் மேற்பட்ட மலக்குமார்களை நீங்கள் கேட்டதுக்காக நான் இறக்கி வச்சேன் அப்படின்ட்டு குர்ஆனிலே சொல்லிட்டான். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னா, இந்த போரில் இப்லீஸும் கலந்து கொண்டான். மற்றவனுடைய ஒரு வேடத்தில் இப்லீஸும் கலந்து கொண்டான். அவன் மலக்குமார்கள் வந்ததை பார்த்த உடனே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதே சூரத்தில் அன்ஃபால்ல சொல்கிறான், அவன் மலக்குமார்களை பார்த்த உடனே சொன்ன வார்த்தை, நீங்கள் பார்க்க முடியாத ஒன்றை நான் பார்க்கின்றேன், நீங்க பார்க்க முடியாத ஒன்றை நான் பார்க்கிறேன், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன், அல்லாஹ்வுடைய வேதனை என்பது மிக கடுமையான அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான் குடுக்குன்ட்டு. ஏன்னா வந்தவங்க வானவர்கள் இல்லையா, அடிச்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க அசால்ட்டா. சாதாரண மனிதனுக்கே இவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? சஹாபா கூட இறையச்சத்துக்கே இவங்களால தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியாது. இறங்குனது எனி டைம் அல்லாஹ் தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருப்பவங்க, ஒளியால் படைக்கப்பட்டவங்க, அவங்ககிட்ட போய் நம்ம தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சோடிடுறான். அபூஜஹலுடைய மரணம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அல்லாஹு தாலா அபூஜஹலுடைய மரணத்தை மிகவும் கோரமாக வைத்தான். அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? மக்கால குறைஷி கூட்டத்துக்கே தலைவன் அவன் தான். மக்காலே ஒரு பெரிய ஹெட் அவன் தான். அவருடைய மவுத் யார் கையில் இருந்துச்சு தெரியுமா? இரண்டு சிறுவர்கள் கையில் இருந்துச்சு. அல்லாஹு தாலா இதன் மூலியமாக காட்டக்கூடிய என்னன்னா, நீ எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருறா, நீ எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் கூட இருறா, நான் என்ன நாடுறேனோ அதை மட்டும்தான் நடக்கும். நீ நாடுறலாம் அங்கே நடக்காது, நான் நாடுற மட்டும்தான் அங்கே நடக்கும் அப்படின்னு நிரூபித்து காட்டினான். அபூஜஹல் குறைஷி கூட்டத்தின் தலைவன், மக்காலே ஒரு பெரும் தலைவர்களில் ஒருவன். ஆனால் அவன் சிறுவர்களின் கையால் கொல்லப்பட்டான், மிகவும் கோரமாக கொல்லப்பட்டான். பல்வேறு விதமான இஸ்லாத்தின் எதிரிகள் பத்ரில் கொல்லப்பட்டார்கள். உத்துபா போன்ற பெரும் பெரும் எதிரிகள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். இப்படி பல்வேறு விதமான பத்ரியுடைய சம்பவங்கள் என்றால் அது நீண்டு கொண்டே போகும், பெரும் பட்டியலாக இருக்கும். எனவே இந்த காணொளியின் மூலமாக பத்ர் போரை பற்றிய சிறு குறிப்புகளை நாம் தெரிந்து கொண்டிருப்போம் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.